நாம உட்கொள்ளக்கூடிய அனைத்து உணவுப் பொருட்களோட மருத்துவ பண்புகள், அதோட எனர்ஜி வேல்யூஸ், கலோரி வேல்யூஸ், இதை பற்றிய முழு அறிவியல் தகவல் தகவல்கள் வந்து கொட்டி கிடக்குது. இதை நம்ம முறையா நம்ம வாழ்க்கை முறையில் அப்ளை செய்தாவே போதும். இதை நம்ம யூஸ் இதை நம்ம உபயோகப்படுத்தினாவே போதும், நம்ம நிறைய நோய்களை தடுக்க முடியும், தீர்க்கவும் முடியும்.
பல காரணங்களுக்காக தேங்காயை பச்சையாக சாப்பிடாம இருக்கவங்களும் இருக்காங்க, தேங்காய் தண்ணி குடிக்காமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் நம்ம இட்லி தோசையில் தேங்காய் வந்து இப்படியே உள்ளே வந்துடுது சட்னி மூலமாக. தேங்காய் தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து ஒர்க் அவுட் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஃப்ளூயிட் லாஸ் ஆகுதுல்ல, அப்போ அந்த தண்ணி வந்து ரெப்ளனிஷ் பண்ணும். அப்புறம் எலக்ட்ரோலைட்ஸும் ரீ ரீஃபியூல் பண்ணும். அந்த கோகனட்டோட மீட், அந்த கோகனட்டோட ஃப்ளஷ் வந்து அதுக்கு நிறைய you know pre work out, post work out properties இருக்குது, பெனிஃபிஷியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. மசில் பில்டிங் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், என்டியூரன்ஸ் ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் டோட்டலாக கோகனட் பார்த்தீங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்தா ஏராளமானது. Anti diabetic, anti hypertensive, anti cancer, reproductive capacity improve பண்ணும். அப்போ அப்புறம் வந்து லாரிக் ஆசிட் அண்ட் கேப்ரிலிக் ஆசிட்ங்கிற அந்த கண்டென்ட் வந்து நம்ம இம்யூன் ஃபங்க்ஷன்ஸ் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும்.
உளுந்து ஒரு அற்புதமான உணவுப் பொருள். நம்ம இட்லி, தோசை, வடை எல்லாமே ஆட் பண்ணுறோம். உடற்பயிற்சிக்கு உளுந்துக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டால், என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், நாங்களாம் ரெகுலராக இட்லி தோசை சாப்பிட்ற ஆட்கள். எக்ஸசைஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து டெஃபினட்டாக நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதுக்கு உளுந்தும் ஒரு முக்கியமான கான்ட்ரிபியூஷனாக இருக்கலாம். ஜென்ரலாகவே உளுந்துல வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து அதோட அதோட மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் ஏராளமானது. ஃபிட்னஸ் ப்ராப்பர்ட்டிஸ்னு பார்த்தா மசில் ஸ்ட்ரென்தனிங், போன் ஸ்ட்ரென்தனிங்னு நிறைய எஃபெக்ட்ஸு. அப்புறம் மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ்னு பார்த்தா அது பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுது. அப்புறம் ஆன்டி ஆக்சிடேட்டிவ் ப்ராப்பர்ட்டிஸ் மூலமாக கேன்சர் வராமல் தடுக்கும், நியூரோ ப்ராப்ளம்ஸ் வராமல் தடுக்கும். அப்புறம் வந்து அதோட பிளட் ப்ரெஷர் ரெகுலேட் பண்ணும், அதோட வேசோ வேசோடைலேட்டார் எஃபெக்ட், அப்புறம் டயூரிட்டிக் எஃபெக்ட்ஸ் மூலமாக பிளட் ப்ரெஷர் ரெகுலேட் பண்ணும். அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியை இம்ப்ரூவ் பண்ணும், இன்ஃபெக்ஷன்ஸ் வந்தால் அதை ஹீல் பண்ணும். உணவே மருந்துன்னு சொன்னால் சிலர் சிரிக்கிறாங்க, சிலர் சண்டைக்கு வந்துருவாங்க, சிலர் வந்து மலுப்பலான பதில் கொடுப்பாங்க. நம்ம வந்து தம்மா துண்டு பிறந்தோம், இப்போ வந்து ஒரு மெச்சூர்டு அடல்ட்டா ஹைட் அண்ட் வெயிட்லாம் கெயின் பண்ணி அடுத்து ஒரு சந்ததி உருவாகிற அளவுக்கு ஒரு ரீப்ரடக்டிவ் கெப்பாசிட்டி உருவா அது அது டெவலப் ஆகிறதுக்கு காரணமே உணவு தான். பசியை விட கொடுமையான ஒரு நோய் இருக்குதா, அதை தீர்க்கிறது உணவு தான். ஆனா காலப்போக்கில் எதுக்கு சாப்பிட்றோம் அப்படிங்கிறதே நிறைய பேர் மறந்துட்டாங்க. இந்த உணவுப் பொருட்களுக்கெல்லாம் மருந்துகளோட பேர் வச்சா எப்படி இருக்கும்? கோகனட்டோஃபினாக், ஆப்பிலோஸ்பிரின், பொட்டேட்டோ சீட்டமால், இந்த மாதிரி பேர் வச்சாதான் நம்புவாங்களா உணவே மருந்துன்னு? நல்லா இருக்குல்ல?
எப்படி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்குல்ல, அட நல்லா இருக்கும் போது எதுக்கு?
இல்ல, நல்லா இருக்கும்போது நம்ம போய் அங்க போய்